தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Welcome to my channel தமிழும் அறமும். நான் உங்கள் ஜி. இன்னைக்கு நம்ம சேனல்ல கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாவே உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கு அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வச்சிருக்குன்னு தெரியும். இதை கொஞ்சம் விரிவாக இன்னைக்கு தமிழ்நாட்டு பறையர் பாதுகாப்பு பேரவை சகோதரர் புலி இளவரசன் அவங்க கூட தான் பேச போறோம். ஆஹ் இவங்க கூட ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு காணொலிகள் பேசியிருந்தோம். அண்ணா வணக்கம், அவர் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ரெண்டு மூணு விதமான பேச்சுக்கள் அடிபடுது. ஒண்ணு, அவர் ஒரு ரவுடி, கட்ட பஞ்சாயத்து பண்றதாக பேசுறாங்க. சொல்லப்போனா இதை வந்து இணையதளத்துல இதை வந்து பரப்புனதே பாத்தீங்கன்னா திமுக ஐடி விங் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதே நேரத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டுக்கும் போய் பார்த்திருக்கிறார், அமைச்சர் சேகர் பாபு போய் பார்த்திருக்கிறார். இந்த கொலைக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நாங்க கண்டிப்பாக விசாரணை பண்ணி சரியான உண்மை என்ன அப்படின்ட்டு மக்களுக்கு உணர்த்தும் அப்படின்னு திமுக அரசு சொல்லியிருக்கு. இந்த ரெண்டும் இந்த இதை எப்படி பாக்குறீங்க? இதுல ஒரு பெரிய முரண் இருக்கே. ஏன்னா ஆனா ஒரு நிமிஷம், இதுலயுமே நேத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கொலை செஞ்ச அந்த டீம் இருக்குல்ல, அந்த டீம்ல திமுகவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய உறவுகளும் அதுல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியாயிருக்கு.
முதல்ல இதை எப்படி
இதெல்லாம் வச்சு எப்படி பாக்குறீங்க? இது கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அண்ணா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து எப்படின்னா இந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய மதிப்புமிக்கவர். நீங்க தொடர்ச்சியா கேட்டிருப்பாங்க.
ம்,
அவர் எப்படின்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவர்.
ஓகே.
நம்ம கல்வின்னு போனாலே சாதியா மதமா எதுவுமே அவர் முதல் கேள்வியா இருக்காது.
ஓ, நீங்க அப்ப அவரை சந்திச்சு பேசி பழகி இருக்கிறீங்க.
உனக்கு என்ன உதவி செய்யணுங்கிறது, ஆமா என்ன உதவி செய்யணுங்கிறது தான் அவரோட முதல் கேள்வியாவே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு தமிழ் மாநில தலைவர் அவர்
ம்
மூன்று முறை வந்து அவர் எச்சரிச்சிருக்காங்க, உங்களுக்கு த்ரெட்டன் இருக்கு அப்படின்னு மூன்று முறை எச்சரிச்சதா சொல்றாங்க.
ம்
அப்படி எச்சரிக்கும் பட்சத்துல சாதாரண ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தா கூட, ஒரு ஒரு தேசிய கட்சியில இல்ல மாநில மாநில கட்சியில பொறுப்புல இருந்தா கூட அவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்குது இந்த அரசு.
ம்
ஆனா இத்தனை பெரிய ஒரு மிகப்பெரிய தலைவர், வழக்கறிஞர், அவர் முன்னாள் கவுன்சிலரு, ஆனா அவர் வீட்டுக்கு எதிரே படுகொலை செய்யப்படுறாருன்னா இது மிகப்பெரிய சதி. நீங்க சொல்ற ஆருத்ரா அதுவும் ஒரு இது, ஆனாலும் இது திராவிடத்தினுடைய சதியா இருக்குமோங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள எழுது.
ம் ஆமா. ஆ ஓ சரி.
ஏன்னா நேற்று தினம் அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு, இதுக்கு அதற்கு சிபிஐ எதற்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்காதாங்க அப்படின்னு இருக்காரு.
ம் ஓ சரி. ஓ, யாரு?
அப்ப ஏன் இதை சொல் ஆமா அமைச்சர் துரைமுருகன் திமுக துரைமுருகன் சொல்றாரு.
அமைச்சர் துரைமுருகன், திமுக அமைச்சர் துரைமுருகன். ஆ ஓகே.
இதை ஏன் அவர் சொல்றாரு? நாங்க என்ன சொல்றோம், எங்களோட கோரிக்கை என்ன?
ம்
அண்ணனுடைய படுகொலை செய்ய படுகொலை செய்யப்பட்டது சரி, அண்ணன் படுகொலை காரணமா உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கணும்.
ம்
எங்களுக்கு தமிழக காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, அதனால சிபிஐ விசாரணை கேட்கிறோம்.
ம் சரி, ஓகே. ஆனா ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான ஒரு போலீஸ் துறையை நீங்க சந்தேகப்படுறீங்கன்னு சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கே.
அவரோட கொலைங்கிறது இல்லை, எல்லா விஷயம் சந்தேகப்படுவோம்.
ஓகே.
திராவிடத்தின் மேல சந்தேகப்படுவோம், ஏன் தலித்திய தலைவர் கூட மேல சந்தேகப்படுவோம்.
ஓ சரி.
ஏன்னா அவரு மிகப்பெரிய சக்தியா வளர்ந்தவர்.
ஓகே.
அவரை மிஞ்சி அந்த வட சென்னையில எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது அரசியல் ரீதியாக.
அரசியல் ரீதியாக.
அப்படி இருக்கும் பட்சத்துல இது ஒரு போராமை போட்டியில கூட நடந்திருக்கலாம்.
ஓ, அந்த அளவுக்கு ஒரு பெரும்.
ஆமா, அண்ணன் வந்து எப்பவும் துப்பாக்கி வச்சிருப்பாரு.
சரி.
லைசன்ஸ் பெற்ற இருபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள துப்பாக்கி எப்பவுமே அவர் அவர்கிட்ட இருக்கும்.
ஓ. சரி.
இப்ப என்ன, அண்ணன் வீட்டு முன்னால அவர் படுகொலை செய்யப்படுறாருன்னா அண்ணன் துப்பாக்கியோட இறங்கணும்னு சொன்னது யார்?
ம். ம். இல்ல, இப்ப அவரு துப்பாக்கியுமே போலீஸ் வந்து
இல்ல வாங்கிட்ட தேர்தலுக்கு பிரச்சனாலும் எத்தனை பெற்றாப்ல.
கொடுத்துட்டாங்களா?
அப்ப என்னன்னா அவர் கார் விட்டு இறங்கி வருகிறார்.
சரி.
வந்த இடத்துல நின்னு பேசுறாரு.
சரி.
அப்ப அந்த காரை விட்டு வரும்போது கையில துப்பாக்கி எடுத்துன்னு சொன்னது யார்?
கையில துப்பாக்கி,
எடுத்து விட்டு வரவில்லை, அண்ணன் கையில துப்பாக்கி கொண்டு வரலன்னு சொன்னது யார்?
ஆனா அவருக்கு ஆனா துப்பாக்கி அவர்கிட்ட கார்ல இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆமா, கார்ல இருக்கு, கார்ல இருக்கு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ஓகே.
அது இது வந்து ஒரு திட்டு, ஒரு எப்படின்னா இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஓராண்டு காலமா திட்டமிட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஏன்னா இந்த அண்ணன் வந்து சாதாரண தொட முடியாது.
புரியுது.
அண்ணன் எப்பவுமே அவரை சுத்தி வழக்கறிஞர் ஒரு அணி நிற்கும், கட்சியை சார்ந்தவங்க நிற்பாங்க.
ம்.
அண்ணன் வந்து மிகப்பெரிய ஆளுமை, வடசென்னை அண்ணன் மிகப்பெரிய ஆளுமை.
வட சென்னையில.
ஆமா, மிகப்பெரிய ஆளுமை, நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய சக்தி கொண்டு வருவாரு.
ம்.
இத்தனைக்கு அவர் வந்து கராத்தே தெரியும், அவர் black belt, karate black belt.
ஓகே. ம்.
அவர் வந்து சாதாரணமா எதுவும் அடிக்க முடியாது.
அதாவது ஒத்தைக்கு ஒத்த அவரை அடிக்க முடியாது, ஒரு மூணு பேர்னாலும் என்ன அடிச்சிருவாரு.
ஆனா திட்டமிட்டு, இது மிகப்பெரிய திட்டமிடுதல்.
ஓகே.
ஏன்னா ஒரு அண்ணன் வந்து எப்பவுமே வந்து ஜெய்பீம் என்கிற முழக்கத்தை வந்து அதிகம் உச்சரிக்கிறவர்.
ஆமா. ஆமா.
அப்ப எதை கொண்டு அண்ணனை தாக்க நினைக்கிறான்னா அந்த ஜெய்பீம்.
ஓ.
அப்ப அண்ணன் போகும்போது ஜெய்பீம் என்ற வார்த்தையை கொண்டுதான் அவன் வந்து கை கொடுக்க போயிருக்கான். அண்ணன் ஜெய்பீம் அப்படின்னு சொல்லிச்சு.
ஓ,
அப்ப அண்ணன் ஜெய்பீம் நம்ம பசங்களா இருப்பாங்கன்னு சொல்லி அண்ணனும் கை கொடுத்துருக்காரு.
கை கொடுத்துருக்காரு. சரி.
பின்னாலும் தாய் வெட்டியிருக்கான் கோலப்பேலைய. நேருக்கு நேரம் அவரை, ஆமா நேருக்கு நேரம் அவரை வந்து எதுவும் செய்ய முடியாதுங்கிற.
ஓ, அதாவது முன்னாடி ஒருத்தர் கை கொடுக்க பின்னாடி ஒருத்தர் வெட்டிருக்காரு.
ஆனா அதான் அதான் இதுல இருந்து மிகப்பெரிய திட்டமிடல் நடந்திருக்கு. ஏன்னா அவர் கூட உள்ளவங்க தான் இந்த இதை கரெக்டா ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்துருக்கணும். ஏன்னா இந்த அளவு தாக்குனாதான் அண்ணன் நிலை குலைவார்.
சரி. ஆ. ம். ஓகே.
முதல்ல பின்புறமா தாக்குறாங்க, தாக்கணும்னு அண்ணன் காலை வச்சு எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற கால் காலில் குறி வச்சு.
புரியுது. ஓகே.
அப்ப எவ்வளவு பெரிய திட்டமிடல் பாருங்க.
ஓ.
இது
ஓ, ஓகே.
மிகுந்த மன வேதனையா இருக்கு.
ம்.
ஒரு சமூகத்தை அவர் நினைச்சா ரவுடிங்க.
அதுதான் நானும் கேள்வியா கேட்க வந்தேன். அவர் கட்ட பஞ்சாயத்துலாம் நிறைய பண்ணியிருக்கிறாரு.
அவர் ரவுடி இல்லைங்க. இப்ப நான் இருக்கேன், என்ன ஒரு ஒருத்தங்க வந்து ஏதோ ஒரு சாதியை ஒடுக்குறாங்க.
ம். ம்.
அப்ப நான் வந்து நம்ம அண்ணன் இருக்காருன்னு சொல்றேன், அண்ணன்ட்ட அந்த செய்தியை சொல்றேன்.
ஓகே. சரி. சரி.
அண்ணன் கூட்டு கண்ணு இது கட்ட பஞ்சாயத்தா சமூகம் சார்ந்த பிரச்சனை அண்ணன் கொண்டு போறோம்.
கொண்டு கொண்டு ம்.
இவங்க இவங்களால நம்ம சமூகம் இந்த இடத்துல பாதிப்பு உள்ளான்னு சொல்றோம்.
ம். சரி.
அப்ப அண்ணன் அந்த செய்தியை பே அவங்க யார் பா யாரு வந்து அந்த பாதிப்பு உள்ளாக்குறாங்களோ அவங்ககிட்ட அண்ணன் வந்து பேசுறாரு.
ஆ, புரியுது. பேசுறாங்க அவங்க அவரோட நெட்வொர்க்ல மேல உள்ளவங்க.
ஆமா, இது எப்படி கட்ட பஞ்சாயத்து எப்படி ரவுடியும் ரவுடி சமாகும்?
சரி. ஓ, இப்ப நீங்க தொடக்கத்துல சொன்னீங்கல்ல, இந்த தலித்திய தலைவர்கள் மீது எனக்கு சந்தேகம் வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆக சிறந்த மனிதர் அவரு. ஆமா, வருது, கண்டிப்பா வருது. ஏன்னா வளர்ச்சி பிடிக்காம கூட இருக்கலாம்.
இல்ல, இவருமே தலித் அரசியல் தானே பேசிட்டு இருக்காரு.
இல்ல தலித் அரசியல் பேசினாலும் அந்த வடசென்னையில மிற்றவங்களால கால் ஊன்ற முடியல.
ஆ. ஓ,
மிகப்பெரிய ஆளுமை சக்தியா இருக்காருல்ல.
இல்ல, விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், எல்லா கட்சிக்குமே அங்க ஒரு பெரும்பான்மை இருக்கத்தானே செய்யும்.
இல்ல பெரும்பான்மை இருந்தாலுமே அவர் அந்த பகுதி அந்த பகுதியில அண்ணனை மிஞ்சி அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓ! ஓகே.
ஆனா முழுக்க அண்ணன் தலித் தேசிய பேசினவர் தான்.
ஆமா.
இப்போ நாங்கெல்லாம் வந்து ஒரு இருபது பதினஞ்சு இருபது ஆண்டுக்கு முன்னால சென்னை போகணும் என்றால் கூட புரட்சியாளர் பூவை மூர்த்தியார், அதாவது புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் அண்ணன் பூவை மூர்த்தியார் இருக்காங்கிற ஒரு தைரியத்துல போவோம்.
ம். ஓகே. சரி.
அதன் பின்பாக அண்ணன் பூவை மூர்த்தியாரோட தொடர்ச்சி தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பாக்குறோம்.
ஓகே.
ஏன்னா அண்ணன் வந்து என்ன இந்த மக்களுக்காக எப்படி இந்த மக்களுக்கான தேவைகளை பெற்றுக் கொடுத்தாரோ போராடினாரோ அதே சிந்தனை உள்ளவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
ம். சரி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து திமுக மிக வெளிப்படையாக பயங்கரமா அவர் வந்து விமர்சிச்சிருக்கிறாரு.
என்னன்னா இந்த ஆளு ஆளுகின்ற திராவிட அரசுல முதல்ல திராவிடங்கிறத நம்ம ஏத்துக்கிற கூடாது.
ம். கரெக்ட்.
திராவிடத்தை வந்து அண்ணன் முழுமையா எதிர்த்தாரு.
ம். இல்ல திமுக மிக வெளிப்படையா எதிர்த்திருக்கிறாரு.
எந்த மேடையிலும் சரி, ஆமா வெளிப்படை. அதான் திராவிடமே திமுக தானே.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அண்ணன் மிகச்சரியா முன்வைக்கிறாரு.
ம். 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 சரி.
அப்போ முழுக்க வந்து என்னன்னா அவருடைய எதிர்ப்பு இல்லாம திராவிடத்தை நோக்கி இருக்கு.
ஆமா.
எல்லா மேடை பேச்சும் கேட்டுப்பாங்க. இப்போ சமூக வலைதளங்கள்ல அண்ணனோட மேடை பேச்சும் வந்துகிட்டு இருக்கு.
இல்ல அது அதுதான் சொல்றேன். ஆமா.
முழுக்க திராவிடத்தை எதிர்க்காரு.
ம்.
இந்த அந்த கோல் நிறுவனம் இருக்குல்ல, அதுவும் ஒரு வகையான காரணமா இருக்கலாம்.
ஓகே.
ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கு சொன்னா அதுவும் ஒரு வகையான காரணமா இருக்கலாம். ஆனா இவங்களை தூண்டினது யார்? இவங்களை தூண்டி விட்டது யார்?
ம்.
அது போல அந்த பகுதியில அண்ணன் இருக்கக்கூடிய பகுதியில இவ்வளவு ஒரு அவங்களுக்கு ஒரு உறுதியான நிலைப்பாட்டை கொடுத்தது யார் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழுது.
ம்.
அங்க உள்ள பகுதியில் உள்ள புட்டேஜ் எல்லாமே காவல்துறை தன்வசப்படுத்தலாம் சொல்றாங்க.
சரி.
அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. தமிழ்நாட்டிலேயே அதிக மக்கள் தொகை கொண்டது ஒன்று பறையர் சமூகம், இன்னொன்று வன்னியர் வன்னியர் சமூகம்.
ம். பறையர்களும் இன்னொன்னு வன்னியர் சமூகம்.
அதனால அண்ணன் வந்து அதுல வந்து ஒரு தீர்க்கமா இருந்தாப்புல, ரெண்டு இரண்டு சமூகம் ஒன்று சேர வேண்டும், இந்த நாட்டை நம்ம ஆள வேண்டும்ங்கிறத உறுதியா இருந்தாரு.
ம். ஆமா. அது அது வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறாரு.
வெளிப்படையா சொன்னாரு.
ஒரு காலத்துல ஒரு ரவுடி தானா? அவரை பத்தி.
இல்ல ரவுடின்னு சொல்ல முடியாதுங்க. ரவுடின்னு சொன்னா வந்து கண்டிக்கிறேன், அவர் ரவுடி கிடையாது.
ஓகே.
அதாங்க அண்ணன் பூவை மூர்த்தியார் ரவுடியா கிடையாது.
சரி.
அண்ணன் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் எந்த இதுல பார்த்தோமோ அதே இதுல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் பாக்குறோம்.
சரி.
பூவை மூர்த்தியார் ரவுடின்னு சொல்ல முடியாதுல்ல, சமூகத்தினுடைய விடுதலைக்காக போராட்டு போராடினவர். இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுல இருந்து இங்க உள்ள பட்டியல் சமூக தலைவர் பாதுகாப்பு கிடையாது, பாதுகாப்பற்ற நிலையில தான் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு திராவிடத்தை நம்ம எதிர்த்து பேசிட்டாலே உடனே நம்ம மீது வழக்கு பாயுது.
ம். ஓகே.
அது வழக்கு இல்லை என்றால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. இது தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால அந்த அரசு மீது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது.
ஆனா இப்போ நீங்க அரசு மீது சந்தேகம் சொல்லும்போது அங்க முதல்வர் அவரு போய் வீடு போய் பார்த்திருக்கிறாரு, தன்னுடைய துக்கத்தை பகிர்ந்து.
ஒரு இல்ல அது அவரு இல்ல ஒரு முதல்வர் வந்து முதல்வருங்க அடிப்படையில போதான் ஒரு ஒரு மாநில தலைவருங்கிறதுல போறாரு.
சரி.
அப்படி ஒரு மாநில தலைவர், ஒரு ஆம்ஸ்ட்ராங்னா ஒரு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், அதற்காக முதல்வர் போறார்.
ம். கட்சியின் ஆமா கரெக்ட்.
சரி, முதல்வர் போகிறாரு, அதை ஒரு பக்கம் எடுத்துக்கிறோம்.
ம்.
முதல்வர் போய் அடுத்த நாள்லயே அமைச்சர் துரைமுருகன் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இந்த அறிக்கையை விடணும்.
ம். ஓகே. இல்ல அப்ப அவரு
இல்ல சிபிஐ விசாரணை வேண்டாம் ஏன் இவர் சொல்றாரு, இவர் ஏன் அச்சப்படுறாரு?
இல்ல இது அச்சமா தான் பாக்குறீங்களா?
ஆமா அச்சம் ஏன் சிபிஐ சிபிஐ விசாரணை வைங்க நாங்க சொல்றோம்.
இப்போ பாரஞ்சித் இருக்கிறார்ல, அவர் வந்து திமுக மீது வந்து மிக வெளிப்படையான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறார்.
அம்மா வெளிப்படையா கதை விமர்சனம் வைக்கிறாரு.
நான் கூட உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், ஆனா நீங்க என்னைக்கு இங்க சமூக ஒரு சமூக நீதி இருக்கா இல்லையான்னு எனக்கே கேள்வி வருதுன்னு சொல்லுங்க.
ஆமா, எங்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையில இருக்கோம். அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம்.
இல்ல, இப்ப அங்கதான் பாத்தீங்கன்னா அண்ணன் திருமா வந்து புதிய தலைமுறையில ஒரு நேர்காணல் கொடுக்கும் பொழுது அண்ணன் திருமா கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் திருமா கிட்ட இப்படி பாரஞ்சித் அவர்கள் வந்து திமுகவை மிக கடுமையாக விமர்சிச்சிருக்கிறார் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையில. அப்ப திமுக கூட்டணியில இருந்து நீங்க வெளியில வருவீங்களா, வந்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் வந்து இல்ல இல்ல தம்பி உணர்ச்சசப்பட்டு பேசுறாருன்னு பதில் சொல்றாரு. பாரஞ்சித் அவர்கள் உணர்ச்சிவசப்பட்டு பேசுறாருன்னு பதில் சொல்றாரு. உங்களுடைய பார்வையில இதை எப்படி பாக்குறீங்க?
எங்களோட பார்வை என்னன்னா, இப்ப நாங்க வந்து திருமாவளவன் எங்களுக்கான தலைவர் நாங்க சொல்லல. நாங்க எந்த இடத்துலயுமே இது பதிவு பண்ணல.
ஓ சரி, அதை தெளிவாவே சொல்றீங்க, இதுல எந்த தயக்கமும் இல்லை.
தெளிவாவே நாங்க இப்பவுமே எந்த தயக்கம் கிடையாது. திருமா வந்து பறையர்களுக்கான தலைவர் அல்ல. ஆனா ரஞ்சித் வைக்கிறது உண்மையான கோரிக்கை தான் முன்வைக்கிறாரு.
ம்.
திருமணம் வேணா முழுக்க முழுக்க என்ன சமூகத்தையே ஒப்படைக்கிறேன்னு சொல்லி தான் அவர் இருந்தாரு.
ஓஹோ.
எத்தனை பேரோட கல்விக்கு உதவி பண்ணார். இன்னைக்கு இரண்டாயிரத்துக்கு மேலான வழக்கறிஞர் உருவாக்கியவர் அவர்.
ஓ
நீங்க கேட்டு பார்த்தா தெரியும், வழக்கறிஞர் உருவாக்கினவர்.
ஓகே.
திருமா வந்து நாங்க ஏற்றுக்கொள்ளல. நீங்க திரும்ப சப்ஜெக்டுக்கே போகணும். ஏன்னா அவர் என்னைக்குமே ஆளுங்கட்சி முட்டு கொடுத்து தான் இருப்பாரு.
ம்.
அவரு வந்து ஆளுங்கட்சியோட கைப்பாகை.
அப்ப அதற்கு ஒரு மாற்று சக்தியாக இவர் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்றீங்களா?
ஆமா, வளர்ந்து வந்துடக்கூடாது, வளர்ந்து வந்துவிடக்கூடாது என்ற நோக்கம் இருக்கும், இருக்கலாம், இருக்கும், ஒரு சந்தேகம் தான்.
இருக்கலாம். ஓ இருக்கும். ஓகே.
ஏன்னா அவர் முழுக்க திமுக முற்றிலே கரெக்டா இருக்காரு.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திமுக மீது எந்த பலி சும பலி வந்தாலுமே உடனே முட்டுடுற வேலையை தான் அவர் அந்த வேலையை தொடர்ச்சியா பார்த்துட்டு வர்றாரு.
ம்.
ஆனா நாங்க அவருடைய எங்க சமூகத்தினுடைய தலைவர் நாங்க ஏற்றுக்கொள்ளல.
ம்.
அவருடைய அவர் எப்பவுமே வந்து திராவிடத்தினுடைய கைப்பாகை, திமுகவுடைய கைப்பாகை, தலித்தியத்தினுடைய, நாங்க தலித்தியத்தை ஏற்றுக்கொள்ளலையே.
ம். ஆமா, இல்ல அதனாலதான் கேக்குறேன். நீங்க இங்கதான் நான் ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, இப்போ இவர் தலித்ங்கிற வார்த்தை அம்பேத்கரிய அரசியலை மிக ஆழமாக பேசிட்டு இருக்கிறார் அவரோட பேச்சுக்களை பார்க்கும் பொழுது.
இல்ல அண்ணன்
ஆனாலும் நீங்க வந்து இப்ப நீங்க பறையர்கள், ஆஹ் நான் தமிழ் சாதி அப்படின்னு சொல்லும் பொழுது சப்போர்ட் பண்றீங்களா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இந்த சப்போர்ட் பண்றோம்னா அண்ணனை வந்து நாங்க வேற ஒரு இதா பாக்குறோம்.
சரி, ஓகே. அதாவது ஒரு மாற்று அரசியல், அதாவது தலித் அப்படிங்கிறத பேசினாலும் ஒரு
ஆமா, ஏன்னா அண்ணன் அண்ணன் வந்து வளர்ந்த இடம், அண்ணன் வளர்த்து விட்ட இடம் பூந்தமல்லி ஆண்டர்சன் பேட்டையினுடைய எங்க இனத்தினுடைய மிகப்பெரிய காவலராக இருந்த புரட்சி பாத்தினால சொன்ன புரட்சி பாத்தினுடைய நிறுவன தலைவர் பூவை மூர்த்தியார் அவர் வளர்ந்தார்.
ஓகே. ம். ஓ சரி சரி சரி,
அவரோட குருவே
புரியுது.
புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் தான். எக்காரணம் கொண்டும் தயவு செய்து சொல்றோம், எங்களோட தலைவரா திருமாவளவன் அவர்கள் சொல்லாதாங்க.
ம். ம். ஆனா அவரு எப்படி நீங்க இத்தனை வருஷமா களத்துல நின்றுருக்காருனே மக்களுக்காக, எப்படி நீங்க அவரை டக்குன்னு புறக்கணிக்க முடியும்?
மக்களுக்காக நின்றாரு, மக்களுக்காக நின்றாரு, நாங்க ஏற்றுக்கொள்ளலாம். இந்த மக்களுக்கு என்ன பெற்றுக் கொடுத்தாரு?
ஏன்னா இன்னைக்கும் அவர் வந்து பல உரிமைகளை பெற்றுக் கொடுத்தேன்னு சொல்றாரு இந்த மக்களுக்கு.
இல்ல, இது ஒரு திமுக என்ன சொல்லு, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இல்ல எனக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, எங்களுக்கு ஒண்ணும் பெற்றுக் கொடுத்தா தெரியல.
சரி.
ஆளுகின்ற அரசு எதுக்க திராணி இல்லாதவர். இன்னொன்னு, திருச்சியில வந்து ஒரு மாநாடு நடத்தினாரு, மிகப்பெரிய மாநாடு, பத்து லட்சம் மக்கள் திரண்ட மாநாடு.
ம். ஆமா. இப்ப இப்ப ம். ம்.
உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி நான் உணவு யாருக்கும் கொடுக்கல, பணம் யாரும் கொடுக்கல, அந்த சொல்ற மாதிரி குவார்டர் யாருக்கும் நான் வாங்கி கொடுக்கல, தன்னெழுச்சியா வந்த கூட்டங்காரு.
ம். ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், பத்து லட்சம் மக்கள் கூடியிருக்காங்க, தன்னெழுச்சியா வந்த கூட்டம்னு சொல்றாரு.
ம். ஆ, ஆ, ஆ. சரி. ம்.
அந்த பத்து லட்சம் பேர்ல ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பறையரா இருப்பான்.
ம். ஓகே.
ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பறையர் சமூகத்தை சார்ந்தவனா இருப்பான்.
பறையர். சரி.
வெறும் ஒரு இருபதாயிரம் பேர் தான் மாற்று சமூகமா இருப்பான்.
ஓகே.
அங்க அந்த என்ன தீர்மானம் நிறைவேற்றாங்க சமூகத்துக்கு? இந்த சமூகத்தை விடுதலை எப்படி பெற்றுக் கொடுத்தாங்க? நம்ம சமூகத்துக்காக போராடுன்னு எப்படி சொல்றாங்க? நீங்க நீங்க எப்படி சொல்றாங்க?
ஓகே.
இந்த சமூகத்துக்கு என்ன போராடுன்னு சொல்றாங்க? அந்த மேடம் என்ன பேசினாரு? இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு முன் வச்சாரா? இந்த சமூகத்துக்கு ஏதாவது கோரிக்கை நிறைவேற்றுறாங்களா? தீர்மானம் போட்டாங்களா? எதுவுமே கிடையாது. ரொம்ப பெரிய விஷயம் போக வேண்டாம்.
ம்.
தமிழ்நாட்டுல பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் பஞ்சம் நிலம் இருக்கு, அதை பத்தி வாய் திறக்காரா?
ம்.
நீங்க சொல்லுங்க.
ஓகே.
இன்னைக்கு ஆளுகின்ற அரசுல இன்னைக்கு ரிசர்வ் தொகுதி நாற்பத்தி நாலு தொகுதி, இதுல வந்து பறையர் வந்து இருபத்தி ஒன்பது பேர் பறையர் இருக்காங்க.
ஓகே.
சட்டமன்றத்தில் இருபத்தி ஒன்பது பறையர் இருக்காங்க.
ஓகே.
இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? சட்டமன்றத்துல அவங்க அவங்க தலைமை என்ன சொல்ல பேசிட்டு வர்றாங்க, வேற என்ன? அதுல இன்னொரு பெரிய விஷயம்னா, கடை சட்டமன்ற கூட்டத்துல வந்து அண்ணன் சிந்தனை செல்வன் பேசுறாப்புல, அவரு என்ன கோரிக்கை சொல்றாருன்னா, பறையர்களையும் சாம்போர்களையும் ஆதி திராவிடர் என்று அழைக்கணும்னு சொல்றாரு.
ம். ம்.
இது எவ்வளவு திட்டமிட்ட சதி.
ஓ, பறையர் சமூகத்துல உள்ள ஒருத்தரே சொல்றாரா ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கணும்னு சொல்றாரா?
ஆமா, பறைய எதுக்கு நாங்க திராவிடராகிறோம் சொல்றாரு.
அருந்ததியர்கள் எப்படி அவங்க ஆதி தமிழர்னு பேசுறதுக்கு அவங்க ஒப்புதல் கொடுக்குறாங்க? எனக்கு அது புரியலையே.
அதான் நான் சொல்றேன், இன்னைக்கு திராவிடத்தை திட்டமிட்டு வளர்த்துறது இவங்கதான்.
இந்த
இந்த அவர் சட்டமன்றத்துல பேசுறாரு.
அப்ப நீங்க விலை போயிட்டாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா, அண்ணன் திரும்ப வந்து இந்த அரசியல் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலமா இருக்காரு.
ஓகே. ம்.
இந்த சமூகத்துக்கான விடுதலை எதை பெற்றுக் கொடுத்தாரு நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் நீங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
எனக்கு சத்தியமா தெரியாது, அதனாலதான் நான் உங்கள்ட்டயே கேட்கிறேன்.
எங்களுக்குமே தெரியாது,
உங்களுக்கே தெரியாதுன்னா எனக்கு எப்படி தெரியும்?
உண்மையில எங்களுக்கு தெரியாங்க. மேல உழவுல ஏழு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க.
ஏன்னா அவர் வேங்க வேலைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் அமைதியா தானே இருக்கிறாரு.
ஆமா, இதை விடங்க பெரிய கவனம், மேல வளவுல மேலவனுடைய வந்து இப்ப அந்த மேலவளவு ரிஷியும் வெளியே கொண்டு வந்தது.
ம்.
அந்த மேலவளவு ஏழு பேர், முருகேசன் உள்ளிட்ட ஏழு பேர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க ஓடும் பேருந்துல.
ம். ம்.
அந்த ஏழு பேர் படுகொலையை வந்து சென்னையில மிகப்பெரிய, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், சென்னையில் மிகப்பெரிய பேர் நடத்தி அந்த மேலவளவு விஷயத்தையே உலகம் முழுக்க தெரிய வச்சவர் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார்.
ம். ம். ம்.
ஆனா அதுல இருந்து அரசியல் பண்றவர் தான் திருமா.
அப்ப இந்த திருட்டு திமுக அந்த இதுலயே இவரும் அந்த அந்த அரசியல தான் அவரும் பண்றா இருக்கிறீங்களா?
ஆமா, ஏன்னா அதோட அவரோட வளர்ச்சியோட அடித்தளம் மேலளவு தான்.
ம் ம் ஓ சரி,
சமூகத்தை பட்டியல் சமூகத்துல ஒருவன் உருவாகி விடக்கூடாது, பட்டியல் சமூகத்துல ஒருவன் உருவாகி விடக்கூடாது என்றத தீர்மானமா இருக்கு திராவிடம்.
ஓகே. ஓ,
அதை நான் உறுதியா சொல்லுவேன்.
அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இந்த மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்வு வந்துடக்கூடாதுங்கிறத திமுக அப்படிதான் சொல்லணும்.
விழிப்பு இன்னும் படல கூடாங்க. திராவிடம் தெளிவா இருக்கு. திமுக திமுக அண்ணா திமுக எல்லாமே திராவிடம் தானே,
திமுக ஓ அப்படி சொல்றீங்களா? சரி, ஆ ஓகே.
அது தெளிவா இருக்காங்க. இப்போ அண்ணன் திருமா நினைச்சா
இது ஒரு பெரிய விஷயமா மாத்தலாம், கண்டி முடியும்,
பெரிய விஷயம் மாத்தலாம். தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் எடுக்கலாம் அவர் நினைத்தால்.
கண்டிப்பாக முடியும்.
ஏன் அந்த செய்ய மாட்டேங்காரு? இத்தனை கோடி தமிழர்கள் இருந்து கொண்டு திராவிடனை தெலுங்கு திராவிடனை ஆள வைக்கலாமா?
சரிதான். தெலுங்கு திராவிட ஆ சரிதான்.
ஏழு கோடி தமிழர் இருக்குங்க. ஒரு தெலுங்குற நம்ம எல்லாம் ஆட்சி செய்யறாரு.
அது இன்னைக்கு வரைக்கும் இந்த மக்கள் கிட்ட போய் சே
உணரவே மாட்டேங்காங்க. நம்ம எவ்வளவு பேசினாலுமே, இதை குறித்து எவ்வளவு பேசினாலுமே இந்த மக்களுக்கான விழிப்புணர்வு வரவே மாட்டேங்குது.
ம்
முதல்ல என்னோட இதே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ரவுடி என்று சொல்லுகின்ற அந்த அந்த நாய்களை, வெளிப்படையான நாய்களை, அண்ணனை அண்ணனை ரவுடின்னு சொல்ற நாய்களை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
ம் திமுக ஒப்பிக்கணும்.
திராவிடம் ஒழிய வேண்டும், தமிழினம் வாழ வேண்டும்,
ஓகே, புரியுது. இப்போ அதற்கு வந்து இங்க ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வேணும்.
அரசியல் மாற்றம் உறுதியா வேணும். தலித்தியத்தை வேற இருக்க வேண்டும், அது போல தலித்தியத்தின் கருவறுக்க வேண்டும்.
இப்போ இந்த ரெண்டு லைன்ல சொல்லி முடிக்கிறாங்கன்னா, இந்த இந்த கொலை நீங்க எப்படி பாக்குறீங்க? இங்க இதற்கு இதை விசாரிக்கணும்னா என்ன அப்படின்னு சொல்லி அடுத்தது.
அண்ணனுடைய கொலை வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும்.
சரி,
உண்மையான குற்றவாளியை நீதியின் முன் நிறுத்த வேண்டும். இந்த கொலைக்கு பின்னால மிகப்பெரிய சதி, மிகப்பெரிய கூட்டணி வச்சுதான் அந்த கொலையை பண்ணியிருக்க முடியும்.
அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, இந்த கொலை வந்து மிக நுணுக்கமாக செய்யப்பட்டிருக்குங்கிறீங்க.
நுணுக்கமாக திட்டமிட்டு மிகப்பெரிய திட்டம் ஃபுல்லா முழுக்க.
பக்கா இவரை பத்தி ஃபுல்லா ஸ்டடி பண்ணியிருக்காங்க.
அதான் அவர் வசிக்கக்கூடிய பகுதியில போய் செய்யறாங்கன்னா எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, அவர் வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள உளவாளி யாருன்னு தெரியல.
புரியுது.
அந்த உளவாளியும் கைது செய்யணும். அண்ணன் எத்தனை மணிக்கு வர்றாரு, அண்ணன் துப்பாக்கி இல்லாம இறங்கி நிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் கொடுத்தது யாரு?
இல்ல சரிதான், நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு யதார்த்தமான புரிதல் தானே. எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க இவர் வந்து துப்பாக்கி இல்லாம இறங்கி நிக்க துப்பாக்கி இல்லாம இறங்கி நிக்கிறாரு?
இல்ல துப்பாக்கி இல்லாம இறங்க இறங்க பக்கத்துல துப்பாக்கியோட இறங்கி பக்கத்துல போயிருக்க முடியாது.
இல்லைண்ணே, அந்த அந்த இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இல்ல அது அது உறுதியான தகவல் தான்.
அப்ப அதான் கூட சொல்லிருக்கணும்னு சொல்றேன். உறுதியான தகவல் தான். ஏன்னா அண்ணன் துப்பாக்கி கார்ல வச்சிருக்காரு.
புரியுது.
துப்பாக்கி இறங்க துப்பாக்கி கையில் எடுக்கவில்லை.
இல்ல அது புரியுது, அதை தான் கேட்கிறேன் அந்த செய்தி.
அதை சொன்னது யாருன்னா தெரியல.
ஆனா அந்த செய்தி உறுதியா பரிமாறப்பட்டிருக்கு.
செய்தி உறுதிதான்.
அப்ப கூட தான் சொல்லியிருக்கணும், யதார்த்தமான ஒரு புரிதல் தானே.
ஆமா, அதை தான் சொல்றேன். அதான் நாங்களும் சொல்ல வரோம்.
இல்ல சரிதான், புரியுது.
அதுக்குதான் சிபிஐ விசாரணை வேணுங்க. அது அதை வந்து
உண்மையிலேயே இந்த திமுக அரசு இதை வந்து சரியாக விசாரிக்கும் நம்புறீங்களா?
அது நம்பகத்தன்மை எங்களுக்கு கிடையாது.
இப்ப பாரஞ்சித் அவர்லாம் வந்து நீங்க இப்போ இந்த கொலைக்கு அப்புறம் வந்து அண்ணன் திருமாவட்ட விலைக்கு வருவாருன்னு நம்புறீங்களா?
உறுதியா நம்புறோம்.
கண்டிப்பா வருவாரு.
கண்டிப்பா வருவாரு.
ம்
பிஎஸ்பியுடைய மாநிலத்தில் கூட அவரை சரியான அரசியலை பேசுவாரு, உறுதியாக பேசுவாரு.
இல்ல சரியான அரசியலை பேசுவாரான்னு கேக்குறேன். ஆ ஆ
இன்னொன்னு பிஎஸ்பியினுடைய இப்போ செய்தித்தாள்லாம் பார்த்துருப்பாங்க, பிஎஸ்பியினுடைய அடுத்த மாநில தலைவரா அண்ணன் ப ரஞ்சித் தான் தேர்வு செய்வார்னு ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு.
இல்ல அப்படி சேர்ந்தாருன்னா திமுக ஒரு வெளிப்படையா எதிர்ப்பாரான்னு கேட்கிறேன்.
எதிர்ப்பாரு, உறுதியா
ஏன்னா இவரு இவரோட திரைப்படங்கள்லாம் கை வைக்கப்படலாம்ல.
உறுதியா எதிர்ப்பாரு.
ஆ.
இல்ல அவர் ஒரு முடிவு பண்ணிட்டாலும் சரியா இருப்பாரு.
ஓகே, அதுல நம்பலாங்கிறீங்க.
அண்ணன் ரஞ்சித் அவர்கள் ஒரு முடிவு எடுத்துனா சரியா இருப்பாரு.
ஓகே.
அதை நான் முழுமையா நம்புறேன்.
ஓ சரி.
அவர் மேடையில கூட பேசினாரு, ப்ரொடியூசன் வந்து நீ வந்து என் படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இல்லாம கூட பண்ணலாம், நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ம், ம், அதான் கேட்கிறேன். அதனால ஓ சரி சரி சரி.
அதனால நான் இதை சொல்றேன்.
ஓஹோ ஓ ஓ சரி. அதான் ஆ.
என் படத்தினோட முதலீட்டா இல்லாம கூட நீ பண்ணலாம், திரைப்படம் எல்லாம் தியேட்டர்கள் இல்லாம கூட நீ பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் வீதியில இறங்கி வீதியில இறங்கி நான் ஆடுவேன், வீதியில இறங்கி நான் பேசுவேன்.
ம். ஓ. ஓகே. ஓகே.
இது ஒரு பொது மரியாதை சொன்னது. உறுதியா அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் வந்து திராவிடத்தை எதிர்ப்பாரு. பிஎஸ் உடைய மாநில தலைவர் அண்ணன் ஆக போறாங்கிற செய்தி ஊடகங்கள் வழியா பார்த்தேன்.
ஓ.
அப்படி ஆனா மிகப்பெரிய வரவேற்பு கூட மிகப்பெரிய மகிழ்ச்சி. திரைப்படம் மூலியமாவும் அவரோட அவர் அவர் கருத்துக்கள் பேச்செல்லாம் பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு அப்படியே புல் அரிக்கும்.
கருத்துக்கள். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அவரும் தலித்தியம் தான் பேசுவாரு, அதுல உறுதியா இருப்பாரு.
இல்ல அதான் இப்ப அதாவது தலித்துன்னு சொல்றதை விட அவர் அம்பேத்கரியத்தை பேசுறாரு. அப்போ இவருமே நீங்க சொன்ன மாதிரி இவர் தலித்தியங்கிற வார்த்தையை விட ஆஹ் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுமே அம்பேத்கரியத்தை ம்.
அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் முழுக்க முழுக்க அண்ணன் இப்போ சமீப காலமா தான் பறையரும் வன்னியரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி
இல்ல அதுதான் அதுதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த அம்பேத்கரியத்தை பேசும்பொழுது ஒரு கட்டத்துல இப்ப இங்க உள்ள பெரும்பான்மையான தமிழ் சாதிகளா இருக்கக்கூடிய வன்னியர்களும் ஆஹ் ஆஹ் இவங்களும் தான் தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கறத அவர் வெளிப்படையா போட்டு உடைக்கிறாரு.
வன்னியர் பறையரும் ஒன்று சேர வேண்டும். ஆமா, இல்லை அதை உட
அப்ப இந்த இரண்டு சமூகம் சேர்ந்துச்சுன்னா இங்க ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கறத அவர் சொல்றாரு, வெளிப்படையா சொல்லியிருக்கிறார்.
வரும்.
ஏன் இந்த கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ என்னதான் அம்பேத்கரத்தை தூக்கி பேசும்பொழுது அது கரெக்டா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அது சீமான் அண்ணனோட அரசியல் வந்து கோர்க்கு, அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா உண்மை. அண்ணன் சீமானே அங்க ஒரு நூலகத்துக்கு வந்து அண்ணன் சீமான் வந்து ஆம்ஸ்ட்ராங்கனை பேரை வைக்க சொல்லி அறிக்கை விட்டுருந்தாரு.
புரிஞ்சுங்களா உங்களுக்கு? தமிழ் தேசியத்துல வந்து நிக்கும் அது. ஆமா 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 அது இப்ப புரியுது.
அதெல்லாம் உண்மையிலே வரவேற்கிறோம், பாராட்டுறோம். அதுக்கு அண்ணன் சீமான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சரி.
தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு சார்பாக அண்ணன் சீமான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ம்.
ஆனா எங்களோட தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பினுடைய ஒற்றை குறிக்கோள்
ஆ. ம்.
திராவிடமற்ற தலித்தியமற்ற தமிழகம் உருவாக வேண்டும்.
புரியுது. கண்டிப்பா.
திராவிடமற்ற தலித்தியமற்ற தமிழகம் உருவாக வேண்டும்.
சரிதான்.
தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்.
ஆள வேண்டும். சரி.
தமிழ் மண்ணை தமிழர்கள் ஆள வேண்டும்.
நீங்க சொல்லும் பொழுது எனக்கு என்ன புரிய வருதுன்னா, முதல்ல திமுக அரசு எந்த அளவுக்கு நேர்மையாக இந்த இதை விசாரிக்குதுன்னு பார்க்கணும். ஆஹ் சரியான குற்றவாளிகள், ஏன்னா ஏற்கனவே நீங்களே பேட்டியில சொன்ன மாதிரிதான் அங்க ஆஜரான குற்றவாளிகளே போலி குற்றவாளிகள் அப்படின்ட்டு ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அது ஒரு பேச்சு ஒண்ணு சமூகத்துல அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
அண்ணன் குழந்தை ஒரு மணி நேரத்துல ஆஜராயிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசின் நேர்மை மீது வந்து ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி திமுக அரசு, திமுக வந்து எப்பெல்லாம் ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்குதோ அப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த ரவுடிசமாக இருக்கட்டும், இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அது என்னமோ சமூகத்துல வந்து சாதாரண ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இங்க ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வேணுங்கிறத இன்னைக்கு எல்லாரும் உணரும் பொழுது அது அதற்கு ஒரு தடைக்கல்லாக இந்த மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தை மாற்றக்கூடிய அந்த தன் பேச்சுக்கள் மூலமாக மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்களுடைய இறப்புங்கிறது கேள்விக்குறியாவே பார்க்கப்படுது. பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு வரப்போது, இது எந்த அளவுக்கு வந்து இதை விசாரிக்க போறாங்க அப்படிங்கிறது. ஆஹ் நேரம் கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி. நிச்சயமாக இன்னொரு காணொலியில சந்திப்போம்.
நன்றி நன்றி.